இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொன்னேரி அருகே கள்ளக்காதல் விவகாரத்தில் மாமியாரை கத்தியால் குத்தி கொடூரமாக கொலை செய்த சம்பவம் தொடர்பாக மருமகனை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சி வேண்பாக்கம் அடுத்துள்ள பள்ளம் பகுதியைச் சேர்ந்தவர் 40 வயதான லதா. இவருடைய மகள் 22 வயதான சௌமியா. இவருக்கும் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கம் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்த 32 வயதான விவேக் என்பவருக்கும் 3 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இரண்டு பேருக்கும் இடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமையில்தான் சௌமியா தன்னுடைய கணவர் விவேக்கை பிரிந்து கடந்த ஓராண்டாக தாயுடன் வசித்து வருகிறார். இதனிடையே சௌமியாவுக்கு வேறு ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டு அது கள்ள தொடர்பாக மாறியிருக்கிறது. இந்த விவகாரம் தாய்க்கு தெரிந்தும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த நிலைமையில்தான் சௌமியா வெளியூருக்கு வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு கள்ளக்காதலனுடன் சென்றதாக சொல்லப்படுகிறது. இதனை அறிந்து கொண்ட கணவர் விவேக் நேற்று இரவு மாமியார் வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவி எங்கே என்று கேட்டு அவரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது வாக்குவாதம் முற்றியதை அடுத்து ஆத்திரத்தில் இருந்த விவேக் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மாமியார் லதாவின் கழுத்தில் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இரத்த வெள்ளத்தில் சரிந்த லதாவை மீட்டு பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் லதாவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் மாமியாரை கொலை செய்துவிட்டு தலைமறைவாக இருந்த விவேக்கை கைது செய்து போலீசார் அவரிடம் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.